En samayal arayil இன்றைக்கி ஒரு கொஞ்சம் ஹெல்த்தியாக அதே சமயம் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பரோட்டாவும் அதுக்கு ஒரு நல்ல சைட் டிஷ்ஷும் பார்க்க போகிறோம். பொதுவாக பரோட்டா அப்படிங்கிற போது நம்ம நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, எக்கச்சக்க வெரைட்டிஸ் இருக்குது. இது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுனால இதை வித்தியாசமாக பண்ணலாமே. எல்லாரும் கேட்பாங்க, ஹெல்த்தி அப்படின்னா அந்த வாய்க்கு ருசி இல்லாமல் அப்படிலாம் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி சாப்பிட முடியாதுங்க. அதனால் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அது வாய்க்கு ருசியாக இருக்கணும், உடம்புக்கு நல்லது செய்யக்கூடியதாகவும் இருக்கணும். இன்றைக்கி நம்ம அந்த வகையில் பார்க்க போகிறது மூங் தால் சப்பாத்தி, அதாவது பாசி பருப்பு வச்சு ஒரு சப்பாத்தி. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பாசி பருப்பு வந்து ஒரு பரோட்டான்னு சொல்லலாம். இதை மடித்து கிடிச்சு அப்படிலாம் கிடையாது, நம்ம சப்பாத்தி போடுற மாதிரி தான் போட போகிறோம். அதுக்கு ஒரு தால் வந்து பாலக் தால்னு சொல்லி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த தால் பண்ண போகிறோம். அந்த தாலுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தோம், அதுக்கப்புறம் அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாலக் தால் செய்ய தேவையான பொருட்கள்: பாசிப்பருப்பு அரை கப் வேக வைத்து கொள்ளவும். பாலக்கீரை ரெண்டு கைப்பிடி அளவு அலசி பொடியாக நறுக்கி கொள்ளவும். வெங்காயம் ஒன்று சிறியதாக பொடியாக நறுக்கி கொள்ளவும். தக்காளி இரண்டு பொடியாக நறுக்கி கொள்ளவும். சீரகம் அரை டீஸ்பூன், பச்சை மிளகாய் இரண்டு பொடியாக நறுக்கி கொள்ளவும். பூண்டு ஐந்து அல்லது ஆறு பற்கள் பொடியாக நறுக்கி கொள்ளவும். கரம் மசாலா ஒரு சிட்டிகை, நெய் ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன். இப்போ இந்த பாலக் தாலுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா? இதுக்கு வந்து நான் ஒரு அரைக்கட்டு, ஏன்னா யூஸ்வலாக அந்த பாலக் வந்து அந்த டெல்லி பாலக் வந்து நல்ல பெரிய கட்டாக கிடைக்கும். அதனால் நம்ம அதில் பாதி எடுத்து தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். பருப்பு பார்த்திங்கன்னா கால் ப கப்பு அளவுக்கு துவரம் பருப்பும் அரை கப்பு அளவுக்கு பாசி பருப்பும் சேர்த்து ஒன்றா வேக வச்சு வச்சுருக்கோம். பாசி பருப்பு நீங்கள் வெறும் பாசி பருப்பு போட்டாலும் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இதை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து நல்லா கொஞ்சம் குழையவே வேக வச்சு வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு அந்த தாலோடைய பைண்ட் ஆகி நல்லாயிருக்கும். இந்த கீரையை நல்லா அலசிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சு வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நெய் தாளிக்கிறது, நெய்யில் தாளித்து லாஸ்ட்டில் ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் நெய் எண்ணெயுமா தான் கலந்து தாளிக்க போகிறோம். இது வெறும் நெய்யாக இல்லை, போதும். அதே மாதிரி இன்றைக்கி கரம் மசாலா, இந்த கரம் மசாலா மட்டும் பிரியப்பட்டால் போடுங்க, அல்லது பிளெயின் தாலாக பிடிக்கிறவங்க அதை அப்படியே கூட வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த மசாலா போடணுன்னு அவசியம் கிடையாது. ஏன்னா பொதுவாக என்னோடய நார்த் இந்தியன் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்கள் என்ன கரம் மசாலா போட்டு நான் நார்த் இந்தியன் தாலுங்கிறீங்க, எல்லாத்துலேயும் நாங்கள் கரம் மசாலா போட மாட்டோம், எது தேவையோ அதுக்கு மட்டும்தான் நாங்கள் போடுவோம், அதுவும் லாஸ்ட்டில் போடுவோம், தாளிக்கிறதுக்கெலாம் பண்ண மாட்டோம் அப்படின்னாங்க. அது ஒரு நல்ல இதுவாக தான் இருந்தது. ஸோ எல்லாமே இந்த கரம் மசாலா போடுறதா இருந்தால் அந்த வாசனை பிடிச்சா போடலாம், அல்லது வெறுமனே நீங்கள் இப்போ தாளிக்கிறத அப்படியே தாளிச்சிக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சமாக சீரகம், அந்த நெய்யோட சீரகம் பொரியும் போது கிடைக்கிற ஃப்ளேவர் இருக்குது பாருங்கள், எக்ஸலண்ட் ஃப்ளேவர் அது. அதில் பச்சை மிளகா, காரத்துக்கு இதுதான், வேறு கிடையாது.
பூண்டு, இந்த பூண்டும் வந்து ஆப்ஷனல். ஏன்னா எல்லாமே ஆப்ஷனல்னு சொல்கிறீங்களான்னு நினைக்காதீங்க. பூண்டும் கரம் மசாலா மட்டும் ஆப்ஷனல். சில பேருக்கு அந்த பூண்டு வாசனை பிடிக்காது. அதனால் அந்த பூண்டை மட்டும் போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு, பிடிக்காதவங்க அந்த பூண்டை அவாய்ட் பண்ணிடுங்க. இதோட கூட கொஞ்சமாக உப்பு, இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு. இந்த வெங்காயம் ஒன்றே ஒன்று பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கோம். இப்போ தீயை கொஞ்சம் குறைச்சிட்டு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துருங்க. தக்காளி இப்போ இந்த தாலுக்கு தகுந்த உப்பை இதில் சேர்த்துடலாம். தீயை கொஞ்சம் கூட்டிட்டு இந்த தக்காளி வதங்கும் போதே கீரையை அதில் சேர்த்துடலாம். இது வந்து பாலக்கு சேர்த்து பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் அதே சமயம் இந்த பாலக்கு இல்லை அப்படின்னா பசலைக்கீரை கிடைக்கும். அது கொஞ்சம் குழகுழப்பு அதிகம். அந்த பசலைக்கீரை போட்டும் நீங்கள் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். அல்லது வெந்தயக்கீரை இருக்குது இல்லையா, அந்த வெந்தயக்கீரை பொடி வெந்தயக்கீரை அதுவும் இதோட நல்லாயிருக்கும். பட் பாலக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் கொடுக்கும். பாலக்கில் ஒரு விஷயம் நம்ம பண்ணும்போது அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, நல்லா இருந்தது. முதல்ல வந்து பாலக்கு வந்து கொஞ்சம் தளதளப்பாக இருக்குங்கிறதுனால நம்ம வந்து தால், அடுத்தது கீரை கூட்டு கடையிறது இப்படி தான் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு நாள் நான் வந்து சும்மா ட்ரை பண்ணி தான் பார்ப்பேன் எப்படி வருதுன்னு சொல்லிட்டுன்னு ஒரு கட்டை மட்டும் எடுத்து பாலக்கை நம்ம யூஸ்வலாக பண்ணுற மாதிரி பொரியல் பண்ணேன். அது ரொம்ப நல்லா வந்தது. அந்த ஃப்ளேவரும் நல்லா இருந்தது, டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. அதுலேருந்து இப்போ எங்கள் வீட்டில் தான் பாலக் பொரியல் அது ஒரு இதுவாக போயிடுச்சு. வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ பண்ணிடுறோம். அதே சமயம் ஒரு கட்டு வாங்கினா வீட்டுக்கு பத்தாதுங்க. ஒரு கட்டு பண்ணும்போது நமக்கு இவ்வளவு தான் வருது. ஒரு ரெண்டு மூணு பேர் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா ரெண்டு கட்டு வாங்கி பண்ணாதான் பாலக்கில் பொரியல் ரொம்ப நல்லா இருக்கும். யூஸ்வலாக பண்ணுற மாதிரி தான் கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா, அதோட ரெண்டு பூண்டு பல்லை தட்டி போட்டு இந்த கீரையும் எடுத்து அலசி நறுக்கி போட்டுட்டு நல்லா ரெண்டு மூணு பெரட்டில் வெந்துடும். எடுக்க போகிற போது பிடிச்சிருந்தா கொஞ்சமாக வேக வச்ச பாசி பருப்பு அல்லது துவரம் பருப்பு, கூடவே கொஞ்சோண்டு தேங்காய், ரொம்ப நல்லாயிருக்கு. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் பாலக் பொரியல். இப்போ இந்த அளவுக்கு இது வதங்குச்சுன்னா போதும். பருப்பு ஊற்றி நம்ம கொதிக்க வேறு விடணும். அதனால் பருப்பு இதில் ஊற்றிடலாம்.
ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி. தீயை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிவிடுங்க. கொதிக்க ஆரம்பித்தோன்னா கொஞ்சம் தீயை குறைச்சிடலாம். இப்போ இதில் ஒரு துளி மஞ்சள் தூள் சேர்க்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போதும். நீங்கள் இதை வதக்கும் போதும் போட்டுக்கலாம். நான் வதக்கும் போது போடல, அதனால் இப்போ போடுறேன். வதக்கும் போதும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பித்தோம் தீயை குறைச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா போதும். ஏன்னா வெந்த பருப்பு கீரை வேகிறதுக்கான நேரம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தால் போதும், சரியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ தீயை கொஞ்சம் குறைச்சிடலாம். பாஸ்மதி ரைஸ் லேசாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த பாஸ்மதி ரைஸ்க்கு இந்த தாலை ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் நெய் விட்டு ஒரு அப்பளம் வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சாச்சு. இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சமாக கரம் மசாலா. நான் சொன்ன மாதிரி இது ஆப்ஷனல். பூண்டும் கரம் மசாலாவும் ஆப்ஷனல். பிடிச்சிருந்தால் போடுங்க, அல்லது வேண்டாம். இதோட ஒரு ஸ்பூன் நெய் லாஸ்ட்டில், அவ்வளோதான். அந்த லாஸ்ட்டில் நெய் போடும்போது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ தீயை நல்லா ஜாஸ்தி பண்ணிட்டேன். ஜஸ்ட்டு ஒரு கொதி கொதிச்சோன்னு எடுத்துடலாம், அவ்வளோதான். இப்போ இதில் கொத்தமல்லி, கீரையும் போட்டு கொத்தமல்லியுமான்னு கேட்காதீங்க. அந்த கீரை போட்டு கொத்தமல்லி போட்டாலும் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை பிளேட்டிங் பண்ணிட வேண்டியதுதான். பாலக் தாலுக்கு ஒரு சின்ன ரீகேப். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அது காஞ்சதும் நெய்யும் எண்ணெயும் விட்டு அது கொஞ்சம் காஞ்சதும் சீரகத்தை தாளித்து சீரகம் பொரிஞ்சதும் பச்சை மிளகாய் போட்டு அதுவும் பொரிஞ்சதும் பூண்டையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு வெங்காயம் சிட்டிகை உப்பு போட்டு நல்லா வதக்கி அதில் தக்காளியும் சேர்த்து அது நல்லா வதங்கும் பொழுது நறுக்கி வச்சுருக்க கீரையும் சேர்த்து அதோட நல்லா வதக்கிட்டு வேக வச்சு வச்சுருக்க தாலையும் அதில் பருப்பையும் ஊற்றி கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பு எல்லாம் சேர்த்து அதோட கூட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் நெய்யும் கரம் மசாலாவும் போட்டு ஒரு கொதி விட்டு எடுத்தோம் அப்படின்னா பாலக் தால் தயார்.
இப்போ இந்த பிளேட்டிங் பண்ணியாச்சு. இந்த பாலக் தாலை சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் கலரில் அப்படிங்கிறது பிடிக்காது. ஸ்பைஸியாக பார்க்க நல்லா சிகப்பாக பார்க்கறதுக்கு நல்லா இதுவாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி ஒரு வேளை இருக்கிறவங்களா இருந்தால் நம்ம இப்போ போட்ட பச்சை மிளகா இதுக்கு மிதமான காரத்தை கொடுக்கும். அதிகமாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது, மிதமான காரத்தை கொடுக்கும். ஏன்னா அதில் வேகுது வேறு. அதுவே வந்து நீங்கள் ப பச்சை மிளகாய் கூட குறைச்சிட்டு நல்ல ம மிளகாத்தூள் எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை கரைச்சிக்கோங்க. கரைச்சிக்கிட்டு கெட்டியாக கரைச்சிக்கிட்டு வெங்காயம் தக்காளி வதக்கும் போது அதை போட்டு அதோடு சேர்த்து நல்லா வதக்கிட்டு லாஸ்ட்டில் தாலை ஊற்றி பாலக்கெல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த அந்த ப தாலை வேக வச்சதை தூக்கி ஊற்றுங்க. இந்த கலர் நல்லாயிருக்கும். இந்த கரைச்சி போடுறது போடாமல் ஏன் நேரடியாக போடலாம், இப்போ கரைச்சி எதுக்கு போட சொல்லிங்கன்னு கேட்டிங்கன்னா, அது நல்லா தண்ணி ஊற்றி கரைக்கும் போது கையில் அரைச்ச எஃபெக்ட் இருக்கும் அதில். ஸோ பெரும்பாலும் நம் நான் பண்ணுறது இந்த வீட்டில் மசாலாலாம் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மிளகாத்தூளை கையில் கரைச்சிட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கு அதை எடுத்து சேர்த்துக்கிறது. ஸோ அப்போ உங்களுக்கு உங்களுக்கு கையில் அம்மியில் அரைச்ச மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம். அதே மாதிரி இது வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டா இதுக்கு தானே அப்படின்னா நல்ல ஒரு புலவ் ரைஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கும் வந்து இந்த தால் ரொம்ப நல்லாயிருக்கும். புலவ் ரைஸ் கூட வேணாங்க, பாஸ்மதி ரைஸ் லேசாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த பாஸ்மதி ரைஸ்க்கு இந்த தாலை ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் நெய் விட்டு ஒரு அப்பளம் வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடிய வகையில் இன்றைக்கி அதை செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சரி, இது மட்டும் செஞ்சு காமிச்சா அப்படி பரோட்டாவும் வேணும் இல்லையா? அந்த பரோட்டா அதாவது அந்த இந்த கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற மூங் தால் பரோட்டா, ஸோ ஹெல்த்தியாகவும் இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். மூங் தால் பரோட்டா செய்ய தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு ஒரு கப், வேக வைத்த பாசிப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், பொடியாக நறுக்கிய மல்லித்தழை சிறிதளவு, சீரகம் கால் டீஸ்பூன், சோம்பு கால் டீஸ்பூன், தனியா அரை டீஸ்பூன், ஒன்றாக இடித்த பொடி, நெய் ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் தேவையான அளவு. இந்த மூங் தால் பராத்தாக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா? இதுக்கு கோதுமை மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கோம். அதை ஒரு பவுலில் போட்டுடலாம். அதோட வேக வச்சு நல்லா குழைய வேக வச்சிடணும் பாசிப்பருப்பு. அந்த பாசிப்பருப்பை இதில் போட்டுடலாம். அதை வேக வச்ச பாசிப்பருப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கால் கப்பு அளந்து எடுத்துக்கலாம். வேக வைக்காத பாசிப்பருப்பாக இருந்தால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து அதை வேக வச்சு வச்சுக்கோங்க. அதோட தனியா, சோம்பு, சீரகம் இது மூணையும் ஒன்றும் பாதியமாக பொடிச்சு வச்சுருக்கேன். இந்த ஒன்றும் பாதியமாக பொடிக்கலை, எனக்கு அந்த வாசனை பிடிக்காதுங்க, நல்லா ஃபைனாக அரைச்சோ இல்லை இதை அரைச்சதை சலிச்சிட்டோ அதை கூட போட்டுக்கோங்க. சில பேருக்கு அது வாயில் தட்டுப்பட்டால் பிடிக்காது, அது கொஞ்சம். அதோட கொத்தமல்லி, உப்பு, நெய் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ இதை முதல்ல நல்லா கலந்துருவோம். கலந்துட்டு பத்தலைன்னா தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணியை தெளித்து பிசைஞ்சிக்கணும். இதை முதல்ல நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம். இந்த மாதிரி கலந்துருவோம். இப்போ இதில் லேசாக தண்ணியை தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மாவு பிசையணும். இது நல்லா இறுக்கி சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோம் அந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அது வந்து நல்லா ரொம்ப த தளதளன்னு இருக்கக்கூடாது. ஓரளவு கொஞ்சம் கெட்டியாக சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துருவோம். அதுக்கப்புறம் இது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாவு பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. மேலே வந்து கொஞ்சம் எண்ணெய், அந்த மாவு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்பவும் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அவ்வளோதான். இப்போ இதை வந்து சப்பாத்தி திரட்டி நம்ம பரோட்டா மாதிரி திரட்டி போடணும். அது சப்பாத்தி மாதிரி தான் திரட்டி போடணும். இதை ஊற வைக்க நேரம் இருந்தால் ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க, ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வைங்க. பட் ஊற வைக்கலைன்னா நல்லா வராது அப்படிங்கிறதுலாம் கிடையாதுங்க. ஊற வச்சாலும் இன்னும் நல்லாயிருக்கும். ஊற வைக்காமல் பண்ணிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ திரட்டிட்டு எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. அதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துட்டு அதை நல்லா உள்ளங்கையில் வச்சு உருட்டிக்கலாம். இது திரட்டணும். இது உட்காந்து மெதுவாக திரட்டணும். சப்பாத்தி திரட்டுற மாதிரி தான் யூஸ்வலாக நம்ம திரட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இது திரட்டணும். இது வந்து நல்ல மெல்லிசாக உங்களுக்கு எவ்வளோ மெல்லிசாக வருதோ அவ்வளோ மெல்லிசாவும் போட்டுக்கலாம். இது நெய்யெல்லாம் போட்டிருக்கிறதுனால இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் நல்லா நீங்கள் நிதானமாக மெல்லிசாவே திரட்டிக்கலாம். அவ்வளோதான். இப்போ திரட்டியாச்சு. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு திரட்டி வச்சுட்டு நம்ம சுட்டு எடுக்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த நல்லா ஒரு மூணு திரட்டியிருக்கேன், மீதி திரட்டணும். ஆனால் ஒரு மூணு முதல்ல திரட்டி வச்சுட்டேன், ரெடி ஆயாச்சு. இந்த பக்கம் கல் ஒன்று போட்டிருக்கேன், அதில் வந்து இப்போ எடுத்து அதை போட்டுடலாம். எப்போவுமே இது வந்து போட்டுட்டு உடனே எண்ணெயை ஊற்றக்கூடாது. நம்ம வந்து ஒரு ரெண்டு தடவை திருப்பிட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கு எண்ணெய் சேர்க்கணும். இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி போடலாம் அதை. இதில் வந்து எண்ணெய் லேசாக ஊற்றணும். எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும். எண்ணெய் லேசாக ஊற்றணும். நெய்யை தடவிக்கலாம்.
இப்போ தீயை கொஞ்சம் குறைச்சிடுங்க. குறைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டு இந்த பக்கமும் நம்ம வந்து லேசாக எண்ணெயை ஊற்றிட்டு, நான் இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு இதுவாக இருக்குமே தவிர எண்ணெய் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். அந்த கரண்டியில் எப்படி ஒட்டிக்கிட்டு இருக்கோ அது தூவும் போது கொஞ்சமாக தான் விழுகும். அதே மாதிரி நெய் இந்த பக்கமும் லேசாக, அவ்வளோதான். ஆனால் இந்த பரோட்டாலாம் நீங்கள் என்ன தான் இதுவாக இருந்தாலும் நம்ம ஜ அதாவது அலுமினியம் ஃபாயிலில் ரேப் பண்ணி வைப்போம், எல்லாத்துலேயும் பண்ணி வைப்போம். ஆனாலும் சுட சுட போட்டு சாப்பிடும்போது அந்த டெக்ஸ்சரும் டேஸ்ட்டும் டெஃபினட்டாக வித்தியாசம்தான். செஞ்சு வச்சுட்டு ஒரு வேளை சாப்பிட்ற நேரத்துக்கு நீங்கள் போட்டிங்கன்னா கூட லேசாக அதை வார்ம் பண்ணியாவது சாப்பிடுங்க, அப்போ தான் பிரமாதமாக இருக்கும். இப்போ இது அவ்வளோதான், ரெடி ஆயாச்சு. இதுக்கு வேகிறதுக்கு அப்படிங்கிறது வந்து அந்த மாவு தான். நம்ம ரெண்டு பக்கம் திருப்பி விடும்போது அந்த பக்கம் வெந்து எடுத்துட்டோம்னா சரியாயிடும். அவ்வளோதான். இப்போ இதில் எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா தெரியும், நல்லாவே சாஃப்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். ஆறுனாலும் இது சாஃப்டாக இருக்கும். பட் அந்த டெக்ஸ்சர் வந்து நம்ம சுட சுட சாப்பிடும்போது இருக்கிறதே வேறு, அது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போது இந்த நிறைய பேர் என்ன பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க, ரேஷன் கோதுமை வந்து நாங்கள் இப்போ யூஸ் பண்ணலாமா, நல்லா இருக்குதா? இது வந்து நம்ம வசதியானவங்கங்கிறது கிடையாது, சாதாரணமானவங்கன்னு கிடையாதுங்க, எல்லாருமே கேட்குற ஒரு கேள்வி. ஏன்னா இன்றைக்கி வந்து ரேஷனில் கொடுக்கும்போது நல்லா இருக்குது, ஆனால் அதே சமயம் எங்களுக்கு வந்து இப்போ யூஸ் பண்ணலாமாங்கிற மாதிரி ஒரு சின்ன இதுவும் இருக்குன்னு. ஆனால் நிஜமாவே நல்லா இருக்குங்க. நான் என்ன பண்ணுவேன், ரேஷன் கோதுமையாக இருந்தால் வாங்கி நல்லா அலசிடுவோம், நல்லா ரெண்டு தடவை நல்லா கழுவிடுறது. ஆனால் இப்போ அந்த ரொம்ப அப்படியே கழுவணுங்கிற முந்திலாம் பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் அதை ஒரு நல்லா மாற்றி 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 ஒரு ஏழு எட்டு தண்ணியில் கழுவுவோம். இது அப்படி இல்லாமல் இது வந்து இப்போ ரெண்டு தடவை மூணு தடவை கழுவுனா போதும். அந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துட்டு சருக காய போடணும். நல்லா காயணும். காஞ்சா தான் நீங்கள் மாவு அரைச்சி ஸ்டோர் பண்ணும்போது அது கெட்டு போகாமல் இருக்கும். அதே மாதிரி அரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமும் நல்லா ஒரு ஒரு நாள் முழுக்க வீட்டுக்குள்ளாரே ஒரு பேப்பர்லேயோ இல்லை பிளேட்லேயோ கொட்டி நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரேஷன் கோதுமை நல்லா டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு கலர் மட்டும் டல்லாக இருக்கும். இப்போ இதுவும் வெந்துருச்சு, எடுத்துடுறேன். அடுத்ததை போட்டுடலாம். கலர் மட்டும் கொஞ்சம் டல்லாக இருக்கும், ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் சில பேர் என்ன பண்ணுவாங்க, என்கிட்ட இப்போ எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் சொன்ன ஒரு விஷயம், கோதுமை வந்து ரேஷன் கோதுமை பாதி, கடையில் வாங்குகிற கோதுமை பாதி. அதாவது ரேஷன் கோதுமை வந்து ஒரு மூணு கிலோ எடுத்தேன்னா அதுக்கு ஈக்குவலாக இந்த கோதுமையும் வாங்கி ஒன்றா கலந்து அரைச்சி வச்சிடும், நல்லா இருக்குங்கிறாங்க. சில பேர் அந்த அரைக்கும் போது ஒரு அரை கிலோ சென்னாவையும் போட்டு அதோட அரைச்சிக்கிறாங்க, இன்னும் ஒரு ஹெல்தியர் வேர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே நல்லா இருக்கும். நான் சென்னாவை மட்டும் போட்டு அரைச்சேன், ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதுதான் நமக்கு. அதே சமயம் இன்னும் ஒரு சின்ன இது என்னென்னா, இந்த கோதுமையை அரைக்கும் போது ஒரு ஒரு கிலோ கோதுமைக்கு கால் கிலோ அரிசி, பச்சரிசி இருக்கு இல்லையா, அதையும் நல்லா சேர்த்து ரெண்டும் ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டு தனியாக அந்த மாவை கரைச்சி கோதுமை தோசை ஊற்றுனா பட்டாட்டம் ஒட்டாமல் நல்லா வருது. ஸோ ஒரு கிலோ கோதுமைக்கு கால் கிலோ பச்சரிசி. இது வந்து என்னோடய தங்கச்சி எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். அந்த மாதிரி பண்ணும்போது மாவை தண்ணியாக கரைச்சிட்டு நீங்கள் கோதுமை தோசை ஊற்றுனீங்கன்னா அந்த கொழகொழப்பு இல்லாமல் நல்லா கிறிஸ்பாக ரொம்ப நல்லா வருது ரவா தோசை மாதிரி ஊற்றுனா. ஸோ அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் செய்கிற நிறைய பேர் கேட்குற இந்த ரேஷன் கோதுமையை பற்றின விஷயம் இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இப்போ இதுலேயும் கொஞ்சம் நெய், கொஞ்சமாக நெய் போட்டுங்க. இந்த மாதிரி பரோட்டாக்கெலாம் நெய் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக வடநாட்டு பக்கம்லாம் போனால் இந்த பரோட்டாக்கு நான் ஷிரடி போயிருந்த போது பார்த்தேங்க, நல்லா பரோட்டா போட்டுட்டு கொஞ்சம் கனமாக அதுக்கு மேலே நல்ல ஒரு ஐம்பது கிராம் பட்டர் அப்படியே எடுத்து வச்சு கொடுக்குறாங்க. அந்த சூட்டுக்கு அது அப்படியே உருகுது. அதை உருக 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 அதோட சேர்த்து சாப்பிட்றாங்க. நமக்கு அந்த அளவுக்கு பட்டர் போடலைனாலும், அதாவது வெண்ணெய் போடலைனாலும், அதுவும் உப்பு சேர்த்த வெண்ணெய் அது போடலைனாலும் கொஞ்சமாவது அது மேலே வெண்ணெயை போட்டு சாப்பிட்டா பிரமாதமாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி சாப்பிட்ற போது கொஞ்சம் முன்னேரத்தில் சாப்பிட்றணும். நைட்டில் சாப்பிட்டா செரிக்க மாட்டேங்குது. கொஞ்சம் முன்னேரத்தில் சாப்பிட்டுக்கணும், அவ்வளோதான். இப்போ இந்த பரோட்டாவும் ரெடி ஆயாச்சு. நான் இதை எடுத்துடுறேன். அவ்வளோதான். இப்போ நல்ல ஒரு நம்ம பண்ணோம்ல பாலக் தால், அதுக்குள்ளார நனைச்சி தொட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது, நல்லா நனைச்சி சாப்பிடணும். அதே மாதிரி இன்னொன்று எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், இந்த பரோட்டாலாம் பண்ணும்போது பச்சை மிளகா இருக்கு இல்லைங்களா, அதை முடிஞ்ச மட்டும் காம்போட அதை கொஞ்சம் கீறிட்டு கொஞ்சம் விதையை எடுத்துன்னு கொஞ்சம் விதை இருக்கணும். அதை வந்து லேசாக எண்ணெய் விட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு மேலே கொஞ்சம் லேசாக உப்பு தூவிட்டு வச்சுருங்க. இந்த பரோட்டாவில் ஒரு கடி, அந்த மிளகால ஒரு கடி, அந்த நான் இது தால் சூப்பராக அந்த மூணு காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சப்பாத்தி பரோட்டா எல்லாத்துக்குமே பொருந்தும். ஸோ இப்போ இந்த பரோட்டா ரெடி ஆயாச்சு. தால் இதோடு சேர்த்து அதையும் பிளேட்டிங் பண்ணியாச்சு. இந்த தாலையும் வச்சாச்சு. நான் சொன்ன மாதிரி மிளகாயும் வதக்கி அப்படி எடுத்து வைங்க. இதையும் அதையும் இதையும் தொட்டு பார்த்துங்க. ஒரே ஒரு விஷயம் விட்டுட்டேன் நான். எனக்கு ரொ அதுவுமே இது எல்லாமே எனக்கு பிடிக்கும் பிடிக்கும் சாப்பிட பிடிக்கும், அதனால நிறைய விதவிதமாக பண்ணவும் பிடிக்கும்.
மூங்தால் பரோட்டாக்கு ஒரு சின்ன ரீகேப். ஒரு பவுலில் கோதுமை மாவு, அதோட வேக வச்ச பாசிப்பருப்பு, பொடி பண்ண தனியா, சீரகம், சோம்பு பொடி, அதோட கொஞ்சம் கொத்தமல்லி, நெய் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா பெசரிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கிட்டு சப்பாத்திகளாக நல்லா திரட்டிட்டு கல்லை காய வச்சு அதில் போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நெய்யும் கொஞ்சம் மேலே எண்ணெயும் அதை தடவி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு சுட்டு எடுத்தால் மூங்தால் பரோட்டா தயார். இன்னும் ஒரு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா மெல்லிசாக நறுக்கின வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. கீறின பச்சை மிளகாய் லேசாக ஒரு வதக்கு வதக்கி இதோடு சேர்த்துக்குங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எண்ணெய் விட்டு லேசாக ஒரு வதக்கு வதக்கிடணும், அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. அதோடு கூட வீட்டில் எலுமிச்சம்பழம் ஊறுகாய் வச்சுருப்போம் இல்லையா, கார ஊறுகாய். அந்த கார ஊறுகாய் நல்லாயிருக்கும். கார ஊறுகாய் இல்லாமல் உப்பு போட்டதான் இருந்ததுன்னா அதில் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அல்லது இந்த கார எலுமிச்சம்பழம் ஊறுகாய் எடுத்து நல்லா மெல்லிசாக அதோடு கட் பண்ணி அந்த தொக்கோடு சேர்த்து இதில் நல்லா கையை விட்டு பிசைஞ்சு எடுத்து வச்சுருங்க. அதை தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், சொல்லும்போதே நான் ஊறுது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் அந்த சப்பாத்திக்கும் அந்த பரோட்டாக்கும். ஸோ இந்த விதவிதமான இந்த சைட் டிஷ் இதெல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இன்றைக்கி பார்த்த இந்த பரோட்டாவும் நான் தாலும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் கொடுங்க.